அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் October 20 முதல் November 20, 2025 ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது குற்றம் தவிர்த்து சுற்றம் பார்த்து சுகம் லாபம் அடையும் நேரம். மீண்டும் உங்களுக்கான இந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். குற்றம் தவிர்த்து சுற்றம் பார்த்து சுக லாபம் அடையும் நேரம். ஆக பெரிய அளவுக்கு குற்றத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. கூட குறைச்சதான் இருப்பாங்க எல்லாரும், சூழல் அப்படிதான் இருக்கும். உலகத்துல எதுவுமே பர்ஃபெக்ட் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அப்பதான் சுக லாபம், சுகமும் லாபமும் அடையக்கூடிய நேரமா இருக்கும். சுற்றம் பார்த்துன்னா மற்றவங்க சூழல், அக்கம் பக்கம் வீட்டினர் சூழலெல்லாம் அனுசரித்து தான், அவங்கள கன்சிடர் பண்ணி தான், அவங்களோட இணைந்து தான் சுகத்தையோ லாபத்தையோ அனுபவிக்க முடியும். இல்லாட்டி அவங்கள்ட்ட முரண்பாடுகள் பிரச்சனை வந்தால் அந்த லாபமும் கிடைக்காது, சுகமும் கிடைக்காதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா நல்லது. ஏன் இதை மாதிரி ஒரு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறார். 5 குடையவன் 6ல் போய் இருக்கான். உங்கள் புத்தியெல்லாம் மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை பார்க்கறத விட கெட்டதை பார்க்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். ஆக 6 5 பரிவர்த்தனை ஆகிறது ஒரு அதிர்ஷ்டத்தை நீங்கள் தேவையில்லாமல் கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். பேசாமல் அது பாட்டுக்கு போட்டோன்னு விட்டா நல்லபடியாக நடக்கும். அதில் காம்ப்ளிகேட் பண்ணீங்க, நீச்சத்தனமாக பிஹேவ் பண்ணீங்கன்னா தான் வம்பு. சுயநலமாக நீச்சத்தனமானாக்க கெட்டமாக மற்றவங்க ஒத்துக்க முடியாதபடி ஒழுக்கமான நியாயமான தன்மை இல்லாமல் சுயநலத்தோடு மறைமுகமாக அப்படிலாம் ஏதாவது செஞ்சீங்கன்னாக்கா அது சிக்கலை ஏற்படுத்தும். ஏன்னா இதுவரையிலும் உங்களுக்கு இந்த குரு பகவான் 2ஆம் இடத்திலிருந்து பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோடைய தன லாபங்களை நல்ல பங்குகளை கொடுத்து கொண்டிருந்தவர் இப்போ அதிசாரத்தில் 12/11 அன்று அங்கே வக்ரம் பெறார். அது என்ன ஆகும்? நீச்ச வக்ரம் உச்ச பலனை கொடுக்கும். உச்ச வக்ரம் நீச்ச பலன். இப்போ குரு அங்கே வீட்டில் உச்ச வீட்டில் இருக்கிறதால நீச்ச பலனை கொடுத்துருவார். அந்த குரு பகவானும் இந்த 2ஆம் இடத்துல இருந்தப்ப நல்லது. 16/10 அன்றே அவர் இடப்பெயர்ச்சியாகி 3ஆம் இடம் வந்தது சுமாரான அமைப்பு. ஏன்னா 8 குடையவன் வலுக்கிறான், 8 11 குடையவன். அப்போ 11 குடையவனும் உச்சமாக இருக்கிறப்ப பேச்சில் கவனமாக முறிவு பிரிவு வராதபடி பங்குதாரர்கள்லாம் நினச்சிட்டு குற்றத்தை பார்க்காம எல்லோருடையும் அதான் சுற்றம் பார்த்துன்ட்டு எல்லோர்ட்டையும் சூழலுக்கு ஏற்றபடி பிஹேவ் பண்ணீங்கன்னா லாபம் கிடைச்சிரும். பட் ஓவர் கான்ஃபிடென்ட்ல நீங்கள் ஒரு பெரிய அப்பா டக்கர்னு நினச்சி ஃபீல் பண்ணீங்கன்னா வம்பு. ஏன்னா அந்த 5 6 குடையவன் பரிவர்த்தனை ஆயிருக்கப்ப உங்கள் புத்தி அப்படி தான் தடுமாறும். அவங்க லக்னாதிபதியும் நீச்சகதியில் பயணிக்கிறப்ப இந்த நீச்சத்தனமான பிஹேவியர் வந்துடும். மற்றவங்க முகசுளிக்கிற மாதிரி பிஹேவியர். கிட்டத்தட்ட 2/11/2025 வரைக்குமே அந்த சுக்கிரன் நீச்சகதியில தான் பயணிக்கிறார். 2/11 அன்று கன்னியிலிருந்து நீச்சத்திலிருந்து ஆட்சி வீட்டுக்கு துலா சுக்கிரனாக மாறுகிறார். அப்ப கூட அவர் 6ஆம் இடத்துல போய் உட்கார்றப்ப பகை விரோதம் பிரச்சனைகள் வராதபடி கடன் வராதபடி பார்த்துக்கணும். ஓவரா ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த குரு பகவான் சிக்கலாகிறார். அண்டு சனி பகவானும் வக்ரம் பெற்று போயிருக்கார். பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும்னு நினச்சி முயற்சிக்கிறது இல்லாமல் போயிடும். இதே பயந்துக்கிட்டே முயற்சிங்கன்னா லாபம் கிடைக்கும். அந்த வக்ரம் பெற்ற கோள் அப்படிதான் பிஹேவ் பண்ணும். அதனால் கடைசி வரைக்கும் குழம்பிக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இல்லாமல் அவன் மேலே பாரத்தை போட்டுட்டு பெரிய அளவுக்கு குற்றத்தெல்லாம் பார்க்காம சூழலோட மற்றவங்களோட கிடைக்கிறது கிடைக்கட்டும் அப்படின்ட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும். சுகத்தையும் லாபத்தையும் கண்டிப்பாக அடைய முடியும். ஏன்னா உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த புதன் பார்த்தீங்கன்னா 25/10/2025 அன்று ஒரு 5 நாள் தான் 6ஆம் இடத்துல மறைகிறார். அப்புறம் 7ஆம் இடம் வந்துடுறார். அப்போ மற்றவங்க சூழல்லாம் பாசிட்டிவாக மாறும். அவங்க வழியாக நன்மைகள்லாம் இருக்கும். வயசு பசங்களுக்கு லவ் மேரேஜ் அமையிறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குருவும் உச்சமாகிறார் இல்லையா? இன்டைரக்டாக குருபலம் ஆக்சுவலாக 2, 5, 7, 9, 11 இருந்தால் தான் குருபலம் இருக்குது அப்படிம்பாங்க கோச்சார குருக்கு. பட் இவர் உச்சகதியில் இருக்கிறப்ப வாண்டடாக தேடி அலைஞ்சி முயற்சி பண்ணி மெட்ரலைஸ் பண்ணுறது லவ் அஃபரன் பக்கவாக இருக்கும். ஸோ அந்த தன்மையும் உங்களுக்கு ரிஷப லக்னம். நீங்கள் காதல் மன்னன் தான். மன்னனா இளவரசனாங்கிறது உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும். பட் சுக்கிரன்னாலே களத்திரக்காரகன், அழகு, கவர்ச்சி, நாகரிகமாக பண்பாடாக பேசி நடித்து மற்றவங்களை கவரக்கூடிய தன்மை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இருக்கும்.
அப்போ அந்த புதன் 5 கூடையவன், விளையாட்டாக காமெடியாக ஒரு நக்கல் நையாண்டியோட பேசி மற்றவங்களை கவர் பண்ணக்கூடியவன் 7ஆம் இடம். 5ஆம் இடத்ததிபதி 7ல் இருக்கிறப்ப மற்றவங்க மனசை மயக்கிற மாதிரி, உங்கள் மனம் லயிக்கிற மாதிரிலாம் சூழல் ஆட்கள் அமைவார்கள். இந்த துலாத்திலிருந்து அந்த புதன் விருச்சிகத்துக்கு போனவர் 10/11 அன்று வக்ரம் பெறுவார். அது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும்ன்றிருக்கேன். அதிர்ஷ்டத்துக்குரியவன் புத்திக்குரியவன் வக்ரம் பெறப்ப ஒரு ஓவராக இருக்கும். இந்த குடிகாரர் போல பிஹேவ் பண்ணுறது அதிகமாக வரும். உணர்ச்சி வசப்பட்டுருவீங்க. ஏன்னா இந்த சுக்கிரன் அசுர குரும்பாங்க. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூட் இருக்கும். ஏதாவது ஒரு சின்ன இது தப்புன்னு தெரிஞ்சால் ஓவர் சீனை விட்டுருவீங்க, ஓவராக காலி பண்ணிடுவீங்க. அண்ட் அந்த புதனும் பார்த்தீங்கன்னா 15/11/2025 அன்று அஸ்தங்கதம் ஆகிறார். அப்போ பெரியவங்க மூத்தவங்க அவங்கள்ட்டெல்லாம் வந்து அடக்கி வாசிக்கணும். அவங்கள்ட்ட ஜஸ்ட் லைக் that அவங்க மரியாதை கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா காரக கோள், பெரியவங்க மூத்தவங்க அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கான கோள். இப்போ நீச்ச கதியில் இருக்கிறதால தலைமை பொறுப்பில் பெரிய பதவியில் இருக்கவங்கலாம் கொஞ்சம் இப்போ அடக்கி வாசிக்கும். கீழே உள்ளவங்க தான் டாமினேட் பண்ணுற மாதிரி. ஏன்னா அந்த சூரியன் நீச்சமாக இருக்குது. அதிகாரத்தை திமிர ஆணவத்தெல்லாம் காட்ட முடியாது. அந்த மாதிரி தன்மை, அந்த மாதிரி சூழலில் அவங்க இருப்பாங்க. நீங்கள் அவங்க கொஞ்சம் ஆஃப் ஆகியிருக்காங்க, பெரிய அளவுக்கு உங்களை மிரட்டலை, அதிகாரம் பண்ணலைங்கிறதால நீங்கள் அவங்கள அலட்சியப்படுத்துனீங்கன்னாக்க பிரச்சனை ஆகிடும். அதனால் சுற்றம் பார்த்துன்னா, சுற்றம்னா சூழலை மற்றவங்கள அக்கம் பக்கத்தில் கூட இருக்கிறவங்க எல்லோரையும் அனுசரித்து பண்ணாதான் நல்லது. இல்லாட்டி இந்த வக்ரம் பெற்ற கோள் அந்த புத்தியை தடுமாற வச்சு பெரியவங்களை பகச்சிக்கிறது, நல்ல அன்பான பார்ட்னர் அமையிறதை கெடுத்துக்கிறது. அதில் அல்ல லவ்னாக்க லைஃப் பார்ட்னராக இருக்கும், அதை கெடுத்துக்கிறது. பிஸ்னஸ் பார்ட்னர் வர்றதை கெடுத்துக்கிறது, பிஸ்னஸை கெடுத்துக்கிறதுங்கிற மாதிரி ஆகும். ஜாக்கிரதை. அண்டு சூரியனும் 16/11/2025 வரைக்குமே அவர் நீச்சகதியில் பயணிக்கிறார், நீச்ச வீட்டில் இருக்கார். ஆனால் அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 2/11/2025 அன்று மாறுறதுன்னு சொன்னேன்ல, அப்போ அவர் இந்த சூரியன் நீச்ச பங்கமாகிறார். அப்போ பெரியவங்க வழியாக நன்மைகள்லாம் கிடைக்கும், அதிரடி வெற்றி கிடைக்கும், பெரிய அளவுக்கு நன்மைகள், அவங்க சப்போர்ட்டெல்லாம் வரும். அதனால் சுற்றத்தை ஜென்ரலாக சொல்லிட்டேன், பெரியவங்கன்னு மட்டும் கிடையாது, அக்கம் பக்கம் அவங்க எல்லார்ட்டையும் ஒரு சுமூக உறவு. அது பொதுவில் நீங்கள் பண்ணுவீங்கங்க. சுக்கிரன் அப்படிதான் நாகரிகமாக பண்பாடாக பேசும், மூஞ்சில் அடித்த மாதிரி பட்டுன்னு சொல்லாது. ஏன்னா சுக்கிரன் வேற ஆட்சி ஆயிடுறாரா 2/11 அன்று, அதாவது 20ன்னாக்க ஒரு 10-12 நாள் தான் நீச்ச கதியில் இருக்கார். குற்றம் பார்த்துட்டு பிரச்சனை பண்ணுவீங்க, அதனால தான் குற்றம் பார்க்க வேணான்ட்டேன். அதற்கு அடுத்தது 2/11 ஆட்சி ஆகிறப்ப ஓரளவு அனுசரித்து நடந்துக்குவீங்க. ஆனால் சண்டைன்னு வந்துட்டால் வேகமாக தான் திட்டுற மாதிரி இருக்கும், கவனம் தேவை. சுற்றத்தை பார்த்துக்கணும், அவங்க மோகனம் கோணாதபடி, சூழல் கெடாதபடி பிஹேவ் பண்ணிட்டீங்கன்னா சுகமும் லாபமும் கிடைச்சிரும். இல்லாட்டி வம்பு. ஏன்னா அந்த குரு பகவான் 3ஆம் இடத்துல இருந்து அவன் உங்களுக்கு ஆகாதவன், 8, 11 குடையவன், எதிர்பாராத திடீர் லாபம், பங்குதாரர்கள் வழியா மறைமுக வழியா மறைமுகமாக நன்மைகள்லாம் செய்யக்கூடியவன். அவன் உச்சமாக இருக்கிறப்ப சுற்றத்தை அனுசரிச்சு தான். இப்போ கெட்ட தசாபுத்தியா இருந்தால் தப்பான ஆட்கள் வந்து உங்களை கெடுத்து விட்டு பெரிய அளவுக்கு மாட்டி விட்டுருவாங்க, லாப இழப்ப பண்ற மாதிரி ஆயிடும். அதனாலதான் சுற்றம் பார்த்து அப்படின்ட்டு. சார் எப்படி சார் நம்மளுக்கு புரியும், எல்லாரும் பார்த்தாலும் சந்தேகம் வருது, எப்படி? இல்லாட்டி நல்ல இதாக இருந்தீங்க, சுகமாக இருந்தீங்கன்னா எல்லோரும் பார்த்தாலும் நல்லவங்களாக தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி வரும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா Astro Mind therapy அன்புள்ளங்கள் அது மெடிடேட் பண்ணிக்கணும். என்ன லவ் பண்ணீங்கன்னா நீங்கள் அதை செஞ்சிடுவீங்க ஆட்டோமேட்டிக்காக. அது செய்கிறப்ப சரியான விழிப்புணர்வு வரும். சுற்றம் சூழலை நீங்கள் அனுசரித்து நடக்கிறதுக்கான அந்த உள்ளுணர்வு கரெக்டாக வேலை பார்க்கும். இவன் சரியில்லை, இந்த இடத்துல பேசக்கூடாது இப்படி தோணும், என்னமோ தோணுது பேச வேணான்ட்டுன்னு. அப்படி அவன் என்ன தான் பேசினாலும் நீங்கள் கண்டுக்காமல் இருக்கணும். சில டைம் உள்ள தோணும், வெடுக்குன்னு அதை பிஹேவ் பண்ணுவீங்க, அது சரியாக வரும். அதுக்கு கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போதாங்க பெரிய அளவுக்கு வளர்ச்சி வரும். ஏன்னா உங்களுக்கு 5 குடையவன் 7ஆம் இடம் போகிறது ரொம்ப சிறப்பு. லக்னாதிபதியும் 2, 11 ஆட்சி ஆகிறது சிறப்பு. அண்டு 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும் சிறப்பு. ஆனால் அவன் வக்ரம் பெற்று போயிருக்கிறது கெடுத்துக்க கூடாது. எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னாலும் கெட்டு போகும்னு எதிர்பார்க்காம கேஷுவலாக செஞ்சுக்கணும். என்ன செய்ய முடியுமோ செய்வோன்னு. அது பெரிய அளவுக்கு லாபத்தை கொடுக்கும். உங்கள் வித்தை திறமையை காட்டுறதுக்கு இந்த கேதுவும் ரொம்ப ஆராய்ச்சியும் பண்ணக்கூடாது. சூழலை அனுசரித்து தான் போகணும். அந்த ஆராய்ச்சி வேணா வச்சுக்கலாம். அதுவும் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஆராயவே மாட்டீங்க. ஞானி போல் உள்ள தோணும் கரெக்டாக இருக்கும். 10ல் இருக்கிற ராகு அப்படி ஒரு புதிய புதிய விஷயங்கள், புதிய சூழல்களை ஈஸியாக சமாளிக்கிற மாதிரி பண்ணி பெரிய அளவுக்கு அந்தஸ்து மரியாதையை அவர் கண்டிப்பாக உயர்த்துவார். அதுக்கு மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி குழம்புவீங்க. உங்களுக்கு கெட்டதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா ஓவராக பண்ணுவீங்க. நல்லவங்கன்னாக்கா இழிச்சவாய் மாதிரி ஏமாந்துருவீங்க. ஜாக்கிரதை. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.